ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog video தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மதியம் என்ன சமையல் பண்ணேன் அதோட ஒரு சில டிப்ஸும் சொல்ல போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி மதியம் வந்து சாம்பார் தான். நான் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு அதிலே தக்காளியும் வேக வச்சு எடுத்து வச்சு அடுத்தது வந்து குழம்பு தாளிக்கிறேன். இன்றைக்கி அவரைக்காய் இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அதோட இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு சூப்பராகவே ரெடி பண்ணேன். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஒரு சொட்டு கூட நான் தண்ணி ஊற்றவே இல்லை. முதல்ல உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதிலேயே மசாலாலாம் போட்டு அப்படியே எண்ணெயிலேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரசம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது அப்பளத்தை வச்சு ஒரு டிப்ஸு சொல்ல பாருங்க. அப்பளத்தை நம்ம பொரிக்கும் போது அதில் இருக்கிற அந்த மாவு எண்ணெயில் வந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி எண்ணெயே வந்து டஸ்ட்டான மாதிரி இருக்கும். வடிகட்டினா கூட அந்த கசடு அப்படியே இருக்கும். அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அப்பளத்தை ஒரு துணியில் இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு பாருங்கள். இந்த எண்ணெயும் வந்து எந்த டஸ்ட்டும் இல்லாமல் இருக்கும், அடியில் வந்து எந்த கசடும் இல்லாமல் இருக்கும். அதை தான் சொல்கிறேன். இது மாதிரி நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பீரோவில் நம்ம து துணி வைக்கும்போது இது மாதிரியான குக்கர் வாங்கின டப்பா இல்லை எண்ணெய் வாங்கின டப்பா இருந்துச்சுன்னா அந்த டப்பாவில் நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸ் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அந்த சேரீக்கு மேட்சாக ப்ளவுஸ் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இது எங்கள் அக்கா வச்சுருந்தாங்க, உடனே நான் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி ஃப்ரிட்ஜில் இது மாதிரி டப்பாலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நாளைக்கு அந்த வெஜிடபிள்ஸு, இந்த புதினா, மல்லி, கீரை எல்லாமே சூப்பராக இருக்கும். மிளகாயும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கூட பூச்சி பிடிக்காம இருக்கும். விலாக் வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.